யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொல்கிறார். தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறீர். ஆனால் ஆண்டவரே, நீர் நினைத்தது செய்தது தடைப்படாது. ஆமென். ஆதலால் என் தேவ ஜனமே, உங்களுக்கு விரோதமாக தடைகள் வருகிறதா? அநேக தடைகள், மீகா ரெண்டு பதிமூணு தடைகளை நீக்கி போடுகிற உங்களுக்கு முன்பாக போகிறார். ஆமென். ஆண்டவர் சொல்கிறார், எவ்வளவு தடைகள் வந்தாலும், ஆமென், ஆண்டவர் சொல்கிறார், என்ன தடை வந்தாலும் ஆனா நான் உன்னை குறிச்சு, ஆமென், இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, உன்னை குறித்து எனக்கு ஒரு திட்டம் உண்டு என்று ஆண்டவர் சொல்கிறார். அதை தடை பண்ண யாரால முடியாது. ஆமென். ஒருவேளை இதை கேட்டுக்கொடுக்க தேவ ஜனமே, நான் ஊழியம் செய்ய வேண்டும். ஆமென். இயேசு ஏசப்பாக்காக நிற்க வேண்டும், சாட்சியா வாழ வேண்டும். இந்த உலகத்திலே அப்பா உண்மை உள்ளவளாக இருக்க வேண்டும். உறவுகள் மத்தியிலே நான் இப்படி இருக்க நல்ல சத்தியம் வாசிக்கணும்ப்பா, உபவாசிக்கணும், தேவ சமூகத்தில் நிற்க வேண்டும். ஆமென். யோசேப்பை போல் நான் வாழ வேண்டும் என்று சொல்லும் பொழுது சில தடைகள் வரும். ஆமென். தடைகள் என்ற எண்ணத்தினால் எதிர்ப்புகள். ஆமென். எதிர்ப்படையான வாழ்க்கை வரும். நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு, அதான் தடை. ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். உடனே தடைகள் வரும். ஆமென். இயேசுவோடு போங்க அக்கறைக்கு. ஆமென். வர புதிய இந்த நாட்களிலே ஒவ்வொரு நாட்களும் நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா? அதிகாலை எழுந்த உடனே நாலு மணிக்கு எழுந்துருங்க. ஆமென். நான் ஃபோர் டு ஃபைவ் நீங்க உட்கார்ந்து ஜெபிச்சீங்கன்னா நீங்க ஏசப்பாவோடு அந்த நாள் முழுவதும் கடந்து செல்வீர்கள்.